உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம Play Tamil நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க, உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 7ஆம் வீட்டில் குரு. உங்களுக்கு 7ஆம் வீட்டில் குரு வரும்பொழுது என்ன ஆகும்னா திருமண யோகங்கள் கைகூடும். டும் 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 கல்யாணம் மாதிரி. உங்க வீட்டுல இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணேன் சார், நான் தேடி அலையாத இடமே கிடையாது. சகாரா பாலைவனத்துல கூட நடந்து போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கான ஒரு லைஃப் மேட்டுங்கிறவ எங்க இருக்கிறானே தெரியல. நிறைய பேர் சார் இன்னைக்கு ஒரு லைஃப்ல நமக்கு லைஃப் மேட்டு கிடைக்கலன்னா எவ்வளவு பெரிய மென்டல் டிப்ரெஷன் தெரியுமா?
அது அந்தந்த நேரம் அது சரியா நடக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்கலாம் அப்பதான் வெறுப்பேற்றுவான். ஒய்ஃபு கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட ஹாப்பி வெட்டிங் டேன்னு போட்டு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பான். அப்பதான் நமக்கு ஒண்ணுமே கல்யாணமே ஆயிருக்காது. இதுல சில பேர் குழந்தை பிறந்து குழந்தை போட்டெல்லாம் டேய் மச்சான் ஃப்ரெண்டு கூப்பிடுவாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறோம் வாடா, நீ தாண்டா தாய் மாமே, போதுண்டா நானே பொண்ணு கிடைக்கலன்னு ரொம்ப வேதனையில இருக்கேன் அந்த மாதிரி. அல்லது டைவர்சிஸ் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கு வந்து மறுமணம் பண்ணணும், எனக்கு சரியான ப்ராப்பரான ஒரு துணை எனக்கு கிடைக்கல, நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கவலையப்படாதீங்க, உங்களுக்கான கரெக்டான சோல்மேட் இந்த வருடம் வருவாங்க. இந்த வருடம் நீங்க அவங்கள சந்திப்பீங்க. எங்கிருந்தாய் அப்படிங்கிற மாதிரி உங்க பக்கத்துல தான் இருந்திருப்பாங்க, உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான லைஃப் மேட்டை சந்திக்கிற ஒரு கோல்டன் இயர்னா அது இந்த வருடம் தான். நான்காம் வீட்டிலே சனி. சனி நாலாம் வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்தில் சனி இருப்பதால் கொஞ்சம் சுகத்தை கெடுப்பார் சனி. ஸ்தான பலன் அப்படின்னு பார்க்கும்போது, நான் இது நாள் வரைக்கும் ஜாலியா உட்காந்துட்டு இருந்தேன், வீணா போனவன் இந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன போட்டானுங்க, ஓடி ஓடி வேலை பார்க்க வேண்டியிருக்கு, திடீர் திடீர்னு போன் வருது, திடீர் திடீர்னு இடிதான், திடீர்னு மழை வருதான், திடீர்னு எரியுதான், எப்ப பார்த்தாலும் ஒரு ஃபயர் இன்ஜின்ல வேலை செய்யற மாதிரியே, ஒரு ஆம்புலன்ஸை கையில வச்சிருக்கிற மாதிரியே அலர்ட்டாவே இருக்கணும். மேனேஜர் திடீர்னு நைட்டு போன் பண்ண 2 மணிக்கு உடனே கம்பெனிக்கு வாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஓ தூங்க ஓடியா, தூங்க விட மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் மெசேஜ் பாத்தீங்களா, மெசேஜ் பாத்தீங்களா இல்லையா, 12 மணிக்கு போன் பண்ணி எழுப்பி கேட்பாங்க. இல்லை சார் நான் படுத்துட்டேன். கம்பெனி இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, உனக்கு தூக்கம் வேற தூக்கம், உரிமையா திட்டுவாங்க சார். நிறைய கம்பெனில பாத்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப உரிமை எடுத்துட்டு திட்டுவாங்க. அவங்க நாளைக்கு இங்க தீபாவளியா, ஆமா ஃபேமிலியோட வெளியே போக போறீங்க, நாளைக்கு ஓவர் டைம் இருக்கு வந்துருங்க அப்படிம்பாங்க. ஏய் ஓப்பனிங்லாம் நல்லா தானே போட்டேன், கருப்பு குசும்புக்காரன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங்லாம் நம்ம ஆளுங்க நல்லா தான் போடுவாங்க சார். நல்லா பாருங்க, எல்லா கம்பெனிலையும் போய் கேட்டு பாருங்க, ஐயா எனக்கு ஒரு லீவ் வேணுங்க ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும். ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, நீ எல்லாம் என்ன செஞ்சு வேலை கிழிக்கிறேன்னு உனக்கு இன்க்ரிமெண்ட் வேறம்பாங்க. சரிங்கய்யா நான் ஊருக்கு போய் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், லீவ் கொடுங்க. என்னது லீவா, அப்ப நீ போயிட்டா இந்த வேலையெல்லாம் யார் பாக்குறதும்பாங்க. அப்படியே இப்ப நான் வேலை செய்யறேனா நான் வேலை செய்யலையா அப்படிங்கிற குழப்பத்திலேயே வச்சிருப்பாரு இந்த சனி. எவ்வளவு பண்ணாலும் ஒரு நல்ல பேர் மட்டும் கிடைக்கவே கிடையாது. அப்ப இந்த நாலாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவாருன்னா, ஜாப்ல நீங்க ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்ப, உங்களை யார் இந்த மெசேஜ் அனுப்ப சொன்னது, அவர் என்ன தெரியுமா என்ன சொல்லிட்டாரு, அவர் எப்படி தெரியுமா என்ன திட்டினாரு, இதுக்கெல்லாம் நீங்க பொறுப்பேற்றுப்பீங்களா, அப்படி இப்படியா உங்களுக்கு திட்டுவோம், இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு இவ்வளவு திட்டு திட்டுறானு அப்படிங்கிற மாதிரி என்னமோ நமக்கு அறிவே இல்லாத மாதிரி நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் காதுல வாங்கிக்காம, நமக்கு நேரம் சரியில்லை, 4ஆம் வீட்டில் சனி இருப்பதால் ஜாப் வைஸ் நமக்குன்னு பக்கத்துல இருக்கிற புருஷோத்தமே நமக்குன்னே அப்படி போய் போட்டு கொடுத்துட்டே இருப்பான். இவங்க கூடலாம் வாழ்ந்து பழகணும். ஸோ அப்போ நிறைய பேர் இந்த போட்டு கொடுக்குறவங்க கூட வாழ பழகிட்டோம் சார். நம்ம நம்ம ராசி இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, முன்னெல்லாம் ப்ராப்ளம் யானை துரத்தும் கனவுகள் இப்போது வருவதே இல்லை, பதிலாக வாழ்க்கை துரத்துகிறது. இப்பெல்லாம் யானை துரத்துற கனவே வர்றதில்லை. முன்னெல்லாம் யாராவது ஒருத்தன் துரோகியா இருந்தான், அவனை பார்த்து ஃபீல் பண்ணி, இப்பெல்லாம் எல்லா பேரும் அப்படிதான் இருக்கான். நன்மை யாருன்னு தேடிட்டு இருக்கோம். முன்ன எல்லாரும் நண்பனா இருந்தா துரோகி யாருன்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்ப எல்லாரும் துரோகியா இருக்காங்க, எவன் நண்பன்னு தெரியலையே, அப்படி ஆயிடுச்சு நிலைமை. அப்போ 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் வீடாகப்பட்ட 11ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் பல வழிகளில் பெருகும். அந்த அதரன் உத்தியோகத்தில் இருப்பவர்களை தாண்டி பிசினஸ் மேன்ஸ்க்கெல்லாம் தொழில் சூப்பரா இருக்கும். நிறையா ஒன்று விட்டீங்கன்னா ஒன்று 1 ரூபா போட்டீங்கன்னா 10 ரூபா எடுப்பீங்க, அந்த மாதிரி லாபம். ராசியை குரு பார்க்கிறார். இப்போ உடம்பு நெளிந்து, எனக்கு நான் ரொம்ப முடியல சார், நான் வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்கேன், நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படுறோம். குரு பகவான் பார்த்து விட்டார். சகல காரியங்களும் சித்தியாகி சூப்பரா இருக்க போறீங்க, செம்மையா இருக்க போறீங்க. குரு பகவான் உங்க உடம்பு பார்த்துட்டார். உடம்பு பொன்னார் மேனியனே புலித்தோலையணிந்தவனே சொல்லுவாங்க. குரு பகவான் உடம்பு பார்த்துட்டா என்ன ஆகும்? உடம்பு பொன் மாதிரி மிளிரும், தேஜஸ், அந்த தெய்வீகத்தன்மை உங்க உடம்புல உருவாயிடும். 9ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்க அந்த இடத்துல ராகு இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா குரு சண்டால யோகம். குரு சண்டால யோகம். குருனா பெருத்த சரீரம், ராகுனா பெரிதினும் பெரிதுகேள் அப்படிங்கிற மாதிரி பெருசு. ரெண்டு பெருசும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப பெருசா உங்களை ஆக்கிடுவாங்க. எனக்கு எதுக்குடா இந்த ராஜா பதவி, நான் பாட்டுக்கு சும்மா தானே இருந்தேன், சும்மா இருந்த உங்களை கூட்டு போய் உங்க மாமா என்ன பண்ணாரு, நான் USA போறேன், அது வரைக்கும் நீ தான் சேர்மன் உங்களை சேர்மன் ஆக்கிடுவார். அந்த கம்பெனிக்கு இனிமே நீங்க தான் சேர்மன், உங்களுக்கு கீழே 600 பேர் வேலை செய்வாங்க. உங்களுக்கே புரியாது. நீங்க சும்மா ஏதோ உட்காந்து வீட்டுல ஜாலியா டைம் பாஸ்க்கு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளு உங்களை கூட்டு வந்து இவ்வளவு பெரிய வேலை கொடுத்த உடனே என்ன பண்றதுனே தெரியல. அந்த மாதிரி அதிரடி மாற்றம். என்ன குருஜி நல்லதாகவும் சொல்றீங்க பாருங்க. வேலை பார்க்கறவங்களுக்கு வேலையில உஷாரா இருங்க. நான் சொல்றது பிசினஸ் மேனுக்கு. பிசினஸ் மேன் மட்டும்தான் தான் நினைச்சது ரொம்ப சீக்கிரம் அடைய முடியும். வேலை பார்க்கறவங்க மேனேஜருக்கு துதிபாடி துதிபாடியே துதிபாடும் நேரம் நல்லா இருந்தாதான் ப்ரமோஷன் கிடைக்கும். பிசினஸ் மேன் அப்படி கிடையாது, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலே ப்ரமோஷன் கிடைச்சிடும். அதனாலதான் பிசினஸ் எப்பயுமே ஆல்வேஸ் வெல்கம்னு சொல்றது. ஸோ பிசினஸ் மேன்ஸ்க்கு இந்த வருடம் சூப்பராக இருக்கும். வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அட் the same time உங்களுக்கு குரு பகவான் குரு சண்டால யோகத்தை உருவாக்குவதால் மாபெரும் விஷயங்கள், ஒரு 5 கோடி விஷயம் சார், இது பண்ணா இப்படி மட்டும் பண்ணிட்டா தமிழ்நாட்டுக்கு ஒரு ரோல் மாடல் பெஞ்ச் மார்க்கா நம்ம இருப்போம் சார். அந்த பெஞ்ச் மார்க்கு டேபிள் மார்க்கு எல்லாம் உங்களுக்கு உருவாகும். ஸோ அந்த குரு பகவானுடைய 9ஆம் திருப்பார்வை, நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான்.
என்ன, சனியை போய் பார்க்கணும், திருநள்ளாறு செல்லணும், நீங்கள் குச்சனூர் செல்லணும். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்மளுடைய குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்கிற பொழிச்சலூர் செல்லணும். சனி பகவானை கடுமையாக வேண்டணும். சனி பகவானை வேண்ட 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 உங்களுக்கு சனியினுடைய அருள் கிடைக்க கிடைக்க உங்களுக்கு நான் சொன்ன இந்த சுகஸ்தானத்தை அருள்வார். ஆக தனுசு ராசிக்காரர்கள் மாபெரும் யோகங்களை பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.